அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, அதாவது வந்து இந்த கற்பழிக்கிறதை பற்றிலாம் பேசுனாங்க. கற்பழிக்கிறது என்ன சட்டம்னு எடுத்து சொல்லணுமா இல்லையா? யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழு. ஒருத்தன் வந்து ஒரு கன்னிகையை வந்து ஒருவன் மோசம் போக்கி அவளோட சயனித்துட்டான், படுத்துட்டான், எல்லாமே இதுதானே ஃபுல்லாக சயனிக்கிறது, படுக்கிறது, போகிறது, வர்றது, வெளியே விடுறது, உள்ளே விடுறது, இந்த மாதிரியான மேட்ரு தான் ஃபுல்லாக. அப்போ அவன் அவளுக்கு பரி அவளுக்காக பரிசம் கொடுத்து அவளை விவாகம் பண்ணட்டும். இந்த மாதிரி மேட்ரை முடிச்சுட்டான் அப்படின்னா பரிசம் கொடுத்து கல்யாணம் பண்ணிரு. ஆனால் அவள் தகப்பன் அவளை அவனுக்கு கொடுக்க மாட்டேன் என்றானாகில் கன்னிகைகளுக்காக கொடுக்கப்படும் பரிச முறையின்படி அவன் பணத்தை நிறுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கட்டும். எப்படின்னு பாருங்க. கற்பழிச்சவனுக்கு தண்டனை கொடுங்கடா அப்படின்னா கற்பழிச்சதுக்கு இல்ல இல்ல கல்யாணம் பண்ண முடியுமான்னு கேட்கணுமா? இல்ல நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், கல்யாணம் பண்ண வைக்க விருப்பம் இல்லை, கற்பழிச்சவனே கல்யாணம் பண்ணணும்னு எவன் சொன்னா சட்டம்? யார்கிட்ட சொல்லு? உன்னுடைய மகளுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டா நீ ஒத்துக்குருவியா? ரோட்டை போற எவனாவது வந்துகிட்டு உபச்சாரம் பண்ணக்கூடிய ஒருத்தன் வந்து பண்ணிடுவான். உடனே வந்துக்கிட்டு ஆமாப்பா வாப்பா மருமன் ஆயிடுவோம், மா நீ எனக்கு மருமன் ஆயிரம்னு சொல்லுவீங்களா? அவனை பிடிச்ச அடிங்கடா, அவருக்கு கொடுக்குற தண்டனையை கொடுத்தான்னா காசை கட்டிட்டு போ. அப்ப ஏற்கனவே அவன் கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவ? அப்ப என்ன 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 திட்டம் சொல்லுவீங்க? அப்ப பணத்தை கட்டிட்டு போவான். இந்த சட்டத்தை போட்டீங்கன்னா அப்புறம் சொல்லுவாங்க, நான் ஏற்கனவே ஐயாயிரம் கட்டிட்டேன். ஏடா அதான் அந்த இதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணியாச்சுல முன்னாடியே, இதுதானே கேவலம். கற்பழிச்சுட்டா ஃபைன் கட்டிட்டு போக சொல்லி சொன்னாங்கன்னு இருக்கா இல்லையா? நான் ஏற்கனவே ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டேன்னு எவனா சொன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னு கேள்வி கேட்டோமே, வாயை திறந்தீர்களா?
இந்த நாளிலே கூட அவர்கள் வந்து அஹ், வைத்த காரியங்களுக்கான எல்லா கேள்விகளுக்கும் தெல்ல தெளிவான பதிலை நாம் சொல்லியிருக்கிறோம் என்பதை அஹ், எல்லாரும் அறிந்திருக்கிற ஒரு காரியம்தான்.
அப்புறம் கற்பழிச்சுட்டு என்ன தண்டனை அப்படின்னா கற்பழிச்சவளையே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லுவாங்களாம். இல்ல வேணாம் உங்க அப்பங்காரன் மறுத்துட்டானா ஃபைனை கட்டிட்டு போ, இப்படி உங்க வீட்டில் நடந்தா ஒத்துக்குருவீங்களான்னு கேட்டா அதுக்கு வாயே திறக்கல. இதுதான் நாங்கள் பதிலளித்து விட்டோமே சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பொய்ன்னு பாத்துக்கிறீங்க. ஒருவன் ஒரு பெண்ணை கற்பழித்து விட்டால் அவனுக்கு அந்த பெண்ணையே கட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த பைபிளின் ஆபாச சட்டம் குறித்து நாம் கேட்ட கேள்விக்கு கடைசி வரைக்கும் கிறித்தவ போதகர்கள் வாய் திறக்கவில்லை. அப்படி கற்பழித்தவர் தான் கற்பழித்த இந்த கேவல செயலுக்கு பரிகாரமாக அபராத தொகை கட்டினால் போதும் என்று சொல்லும் பைபிள் இறைவேதமா? ஏற்கனவே திருமணமான பெண்ணை ஒருவன் கற்பழித்து விட்டால் அந்த பெண்ணுக்கும் கற்பழித்தவனையே கல்யாணம் பண்ணி வைப்பார்களா? பதிலளிப்பார்களா பைபிளின் பாதுகாவலர்கள்?